ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் இந்த ஃப்ளவர் ஃபில்லிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஃப்ளவர் ஃபில்லிங்க்கு ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லா இடமும் அவுட்டர் ஃபுல்லாக செயின் ஸ்டிச் போடணும். இந்த செயின் ஸ்டிச்சு போட்டுட்டு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி போட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம கொடுக்குற டிசைன் வந்து நம்ம இந்த டிசைன் போட்டிருக்கோம்னா அந்த டிசைன் அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு, எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். இப்போ ஃபுல்லாக செயின் போட்டுடலாம். இதில் ஃபுல்லாக செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செயின் போட்டுட்டு வரேன் நான். செயின் ஸ்டிச்சு இப்போது ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம இதில் ஒர்க் பண்ணலாம். பட்டன் ஹோல் ஸ்டிச்சை யூஸ் பண்ணி எப்படி இந்த ஃப்ளவரை ஃபில் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து எடுத்துருக்கிற கலரு இந்த ரெண்டு கலர் தான். இந்த ரெண்டு கலரை யூஸ் பண்ணி தான் இந்த ஃப்ளவரை வந்து ஃபில் பண்ண போகிறோம். எப்பயும் போல் ரெண்டு த்ரெட்டை எடுத்து நாட் போட்டுக்கணும். நாட் போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக போடணும். இப்போ த்ரெட்டு எடுக்கிறது பாருங்கள். இங்கேருந்து மேலேருந்து த்ரெட்டை எடுத்து பேக் ஸ்டிச் கொடுத்து மறுபடியும் மேலே தூக்கி மேலே போகுது. அந்த ரவுண்டுக்கு முன்னாடி போயிட்டு அப்படியே கீழே இறக்குறோம். கீழே இறக்கி பக்கத்தில் ஒரு லாக் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்துலேயே ஒரு செயின், சின்னதாக ஒரு செயின் போட்டு மறுபடியும் அப்படியே மேலே எடுத்து மேலே ஃபுல்லாக போகாமல் கொஞ்சம் பாதியிலேயே வந்து மறுபடியும் அப்படியே ரிவேஸ் இழுத்து ஒரு லாக்கு, பக்கத்தில் ஒரு செயின் போட்டு மறுபடி அதே இப்போ போட்டோம்ல சின்னதாக அதே மாதிரியே. ஏன்னா மேலே இருக்கிற இடம் வந்து பெருசாக இருக்குது, கீழே இருக்கிற இடம் வந்து சின்னதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இதில் வந்து ஸ்டிச் பண்ணுறது நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாதான் ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ண முடியும். டிசைனும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி இதில் டபுள் கலர் கொடுத்துருக்கிறதுனால இந்த ஃப்ளவரோட அழகே பாருங்கள், டபுளாக தெரியுது. நேச்சுரல் ஃப்ளவர் மாதிரி அழகாக கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி தான் இந்த ஃப்ளவரை வந்து ஃபில் பண்ணணும். பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் ஃபுல் ஃப்ளவர் ஃபில்லிங்கின்றது இந்த மாதிரி கொடுக்கலாம்.
இந்த மாதிரி பாதியிலேயே கொடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபுல் லென்த்துக்கு கொண்டு போகும்போது தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளவரோட ஃபில்லிங்கு கரெக்டாக அழகாக கிடைக்கும். அப்படியே இழுத்து மறுபடி மேலே. இப்போது இதை வந்து இந்த இடத்துல இழுக்கும் போது கூட உங்களால் இழுக்க முடியல, இழுக்க தெரியல அப்படின்னா அந்த செயின் ரவுண்டு கொடுத்துருக்கோம்ல, உள்ளே கொடுத்துருக்குற ரவுண்டு, அந்த ரவுண்டு உள்ளே கூட நீங்கள் கொடுத்து இழுத்து போட்டுக்கலாம் கிட்ட. இப்போ எங்கேயுமே கேப் இல்லாமல் கரெக்டாக அழகாக ஃபில் ஆகுது பாருங்கள். அதே மாதிரி இழுக்கும் போது கொஞ்சம் த்ரெட்டை வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப இழுத்துடாமல், ரொம்ப இழுத்துட்டோம்னா இப்போ லைனிங் கிளாத்தில் போடுறதுனால ஹோல்ஸ் வரும், கேப்பு வந்துடும். இந்த மாதிரி ஹோல்ஸு கேப்புன்றது வராமல் இருக்கணும்னா அந்த செயின் ஸ்டிச்சு கொடுத்துருக்கோம் இல்லையா, கீழே காட்டுறேன் நான். இந்த கேப்பு வருது இல்லையா, நான் வந்து ஜூம் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப பெரிய கேப்பாக உங்களுக்கு தெரியுது. இந்த கேப்பு ஜூம் பண்ணலைன்னா அந்த அளவுக்கு கேப்பு தெரியாது. இப்போ இந்த செயினுக்குள்ளே கொடுத்து நம்ம இழுத்தோம்னா இந்த கேப்பு வராது. இந்த கேப்பு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செயின்லேருந்து இந்த ரவுண்டு சர்க்கிள் கொடுத்துருக்கோம் இல்லையா, இங்கேருந்து எடுத்து போட்டிங்கன்னா இழுத்து போட்டும் போது பிகினர்ஸ்க்கு கேப்பு வராது. சரிங்களா? இப்போ இதை முடிச்சிட்டு லாக் பண்ணிடணும். ஒரு ஒரு டிசைனையும் ஒரு ஃப்ளவர் அந்த ஒரு பெட்டலை மட்டும் முடிக்கிறோம்னா கரெக்டாக அந்த இடத்துல ஒரு லாக் பண்ணிவிட்டு மறுபடி புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல எங்கேயாவது நூல் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா இது ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் சேஃப்டிக்காக இந்த மாதிரி பண்ணுறது நம்ம. இப்போ இது புரிஞ்சுதுங்களா? இப்போ இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது இங்கே சைட்லேருந்து தானே எடுத்து எடுத்து போடுறது. இதில் வந்து நம்ம இங்கே சென்டர்லேருந்து இப்போது பிகினர்ஸ்க்கு வந்து சைட்லேருந்து எடுத்து போடுறதுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், சென்டரில் ஒரு லைன் போட்டுருங்க. சென்டரில் ஒரு லைன் போட்டு இது எல்லா ஃப்ளவருக்குமே சென்டரில் ஒரு லைன் போட்டுருங்க. ஒரு லைன் போட்டுட்டு இதுலேருந்து ஃபஸ்ட்டு த்ரெட் எடுத்து இந்த சென்டரில் பாதி பாதி கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பாதி கம்ப்ளீட் பண்ணி நாட் போட்டு அதுக்கப்புறமா மீதி பாதியை அந்த மாதிரி போடுங்க. இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பாதியில் சென்டர்லேருந்து இந்த செயின் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த செயினோட இடையிலேருந்து எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த செயினோட இடையிலேருந்து எடுக்கும் போது உங்களுக்கு இந்த கேப்புன்றது வராது. இப்போ இதில் முடிஞ்சிருச்சு. இதில் முடிஞ்சிட்டு இதில் இப்போ ஒரு நாட்டு ஒரு லாக் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த சைடு இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சு கொடுத்து நம்ம போடும்போது அந்த மேலே இருக்கிறது வந்து நல்லா அழகாக எம்போஸ்டாக கிடைக்கும், பின்னல் மாதிரி வரும். இதே தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வர போகிறோம். இதில் வந்து த்ரெட்டை கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். கீழே இழுத்து நம்ம டைட்டாக கொஞ்சம் டைட் கொடுத்து இழுத்து போடணும். அதே மாதிரி ரொம்ப டைட்டும் இருக்கக்கூடாது, ஸ்மூத்தாக வரணும் த்ரெட்டு. கிளாஸஸ் வந்து 1 2ன்னு போட்டிருக்கேன். இந்த கிளாஸஸை வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு லைனாக ஆர்டராக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறேன்றவங்க போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைனில் போட்டுட்டு, இல்லை வேறு ஏதாவது டிசைன் போடுறதா இருந்தாலும் போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் 1ல் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பர் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்பர் வேணும்னா அதை எடுத்துக்கோங்க, அதில் மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு. இப்போ இந்த ஃப்ளவர் வரைக்கும் ஃபில் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். டிசைனை வந்து முடிச்சாச்சு. இந்த ஃப்ளவர் ஃபில்லிங்கு சென்டரில் ஒரு ஸ்டோன் ஒட்டுறதா இருந்தால் ஸ்டோன் ஒட்டிக்கலாம். நான் ஸ்டோன் வச்சு காட்டுறேன். இப்போது ஸ்டோன் வந்து இந்த ஸ்டோன் வந்து ஹோல்ஸ் இருக்குது இதில். இதை வந்து ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா க்ளூ இந்த இடத்துல க்ளூ வச்சுட்டு இதை வந்து இப்படி வச்சு ஒட்டிட்டோம்னா இந்த ஃப்ளவர் வந்து நல்லா அழகாக வந்துடும், அழகாகிடும். இப்போ இதை வந்து இப்படியேவும் விட்டுறக்கூடாது. இதை ஒட்டிட்டு இந்த இடத்துல இந்த ஃப்ளவர் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ளவரை சுற்றி அப்படியே அவுட்லைனு செயின் ஸ்டிச்சு கொடுத்துட்டு வரணும். அவுட்லைனு செயின் ஸ்டிச் கொடுக்கணும். கொடுத்துட்டு இப்போ இங்கெல்லாம் வந்து லீஃப் ஸ்டிச்சு வரும்போது இந்த டிசைனுக்கு நான் வந்து ஸ்டிச்சு சொல்லித்தரேன். இதுலேயேவும் போடலாம், இந்த ஸ்டிச்சையும் இதில் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வாங்கியும் நம்ம ஒட்டி இந்த டிசைனை கம்ப்ளீட் பண்ணலாம். இது வந்து நம்மளுடைய ஐடியாஸ் தான். இந்த மாதிரி செய்யலாமா, இல்லை த்ரெட்டு ஒர்க்கு அப்படின்னா இந்த மாதிரி த்ரெட்டுலேயே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறது தான் த்ரெட்டு ஒர்க்கு. ஃபஸ்ட்டு கிளாஸை வந்து இந்த மாதிரி போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த செயின் ஸ்டிச்சே போட்டு ப்ளைனாக விடுறதா இருந்தாலும் விடலாம், தப்பில்லை. நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.
What do you want?